அண்ணா எல்லாம் உட்காருங்க, எல்லாம் உட்காந்துட்டே இருக்குங்க. ரோப் இறக்குங்க, டவுன் டவுன், ரோப் இறக்குங்க, ரோப் இறக்குங்க, ரோப் இறக்குங்க, ரோப் இறக்கலாம், இன்னும் இறக்கலாம், இறக்குங்க, ரோப் இறக்குங்க, ரோப் இறக்கலாம், இன்னும் இறக்கலாம், ரோப் இறக்கலாம், ரோப் டவுன், ரோப் இறக்கலாம், ரோப் இறக்கலாம், நீங்க உள்ள நில்லுங்க. ரோப் இறக்கலாம், ரோப் இறக்கலாம், ரோப் இறக்கலாம். ஆ ஸ்டாப். இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு அரை அடி இறக்கலாம் ரோப், இன்னும் ஒரு அரை அடி, இன்னும் ஆ போதும் போதும் போதும். ஸ்டாப். சேலத்து சிங்கமன்னன் எடப்பாடியார். ரோப் கீழே இருக்கு, ரோப் கீழே இருக்கு, ரோப் கீழே இருக்கு. பார், இருங்க. சேலத்து சிங்கமன்னன் பாட்டு போடுங்க. சேலத்து சிங்க மன்னன் எடப்பாடியார், சேலத்து சிங்க மன்னன் எடப்பாடியார், கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார்.
வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார், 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 வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார்.
நிகழ்ச்சிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மாபெரும் மாநாட்டுக்கு தலைமையேற்றிருக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளரும் திருமலா திருப்பதி தேவஸ்தான முன்னாள் வருங்கால குழு உறுப்பினரும் கள்ளக்குறிச்சி மாவட்டமாக பெற்றுத் தந்த
இன்றைக்கு அப்படியா இருக்குது? மன்னர் ஆட்சி, குடும்ப ஆட்சி, வாரிசு அரசிலே இன்றைக்கு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது.
கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், அதுக்கு பிறகு இன்றைக்கு உருவாக்க பார்க்கின்றார் திரு ஸ்டாலின் உதயநிதி அவர்களை. திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தமிழகத்தில் இருக்கின்றவரை உங்களுடைய கனவு நிறைவேறாது. அது மட்டுமல்ல, ஸ்டாலின் கனவு கொண்டிருக்க கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே இருநூறு இடங்களிலே வெல்வோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, இருமாப்போடு அமர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள், இருமாப்போடு பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள், நாட்டு நடப்பை தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைக்கு தமிழகத்திலே எந்த மூலை முடுக்கிலே சென்றாலும் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரும் என்று மக்களுடைய குரல் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. திரு ஸ்டாலின் அவர்களே, இப்படி ஏதாவது ஒரு திட்டத்தையாவது நீ செயல்படுத்திருக்கிறியா இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல? சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணுமே கிடையாது. அப்படியே போட்டோ ஷூட் அழகா வருவாரு, போட்டோ எடுப்பாரு, நம்முடைய பத்திரிகையாளர்கள் அதை அப்படியே அழகா போடுவாங்க, போட அழகா காட்டுவாங்க. அதோட அந்த இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. வரம்பா விட்டுருமா? இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டிருக்கீங்கள, விட்டுருமா? நிறைய இருக்குது தம்பி, ஒன்னா ரெண்டா? ஒரு அரசாங்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்படுகின்ற அரசாங்கம் தான் நல்ல அரசாங்கம். அப்படி நல்ல அரசாங்கமாக செயல்பட்டது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, நான்கு அம்மா காலத்திலும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசும் செயல்பட்டது. அதனால இன்றைக்கும் மக்கள் அண்ணா திமுகவை வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். அதோட திமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது அப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்தார் ஸ்டாலின். அப்ப ஊர் ஊரா போனார், திமுக நிர்வாகிகளும் போனாங்க ஊர் ஊரா, திமுக எம்எல்ஏ ஊர் ஊரா போனாங்க. இப்படி ஒரு திண்ணையை பார்த்து பெட்ஷீட்டை போட்டு அங்க ஒரு பொட்டி வச்சு அங்க இருக்கிற மக்களை எல்லாம் அழைச்சு உங்களுக்கு என்ன குறை இருக்குது அந்த குறைய கடிதத்தில் எழுதி இந்த பொட்டியில போடுங்க. நான் அந்த பொட்டிய அழகா பெரிய பூட்டை போட்டு திண்டுக்கல் பூட்டை போட்டு அதை கொண்டு போய் நான் வீட்டுல வச்சிருந்து திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த பூட்டை திறந்து பெட்டியை திறந்து அந்த மனுக்கள் எடுத்து தீர்வு காணும்னு சொன்னார். ஆட்சிக்கு வந்தார். மக்கள் அவருடைய கோரிக்கை ஏற்று தங்களுடைய பிரச்சனைகள்லாம் கடிதத்தை எழுதி அந்த பெட்டியில போட்ட அந்த மனு என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? ஒண்ணுமே காணோம். என்னன்னு கேட்டா கூட்டுடைய சாவி தொலைஞ்சு போச்சுட்ட. கூட்டினுடைய சாவி தொலைஞ்சு போச்சு. எப்படி நாட்டு மக்களை ஏமாத்துறாரு பாருங்க. எதிர்கட்சியா இருக்கின்ற பொழுது மக்களை கவர்ச்சிகரமாக பேசி அந்த மக்களுடைய பிரச்சனை என்ன என்பதை கடிதம் மூலமாக எழுதி பெட்டியிலே ஓடுங்கள். ஆட்சிக்கு வந்த பிறகு பெட்டியை திறந்து அந்த மனுக்களை நாங்கள் பரிசீலனை செய்து நிறைவேற்றும் என்று சொன்னீங்களே, என்ன நிறைவேற்றி கொடுத்தீங்க? அப்படியே தானே மக்களுடைய பிரச்சனை இருந்துகிட்டு இருக்குது. எந்த பிரச்சனையும் தீர்க்கலையே. பாருங்க, டாஸ்மாக் ஊழல் பாருங்க, தம்பி சொல்றாரு ஆயிரம் கோடி, அதான் மூவாயிரம் கோடிங்கிறாங்க, நாற்பதாயிரம் கோடிங்கிறாங்க. கோடியெல்லாம் சாதாரணமாகி போச்சு. இன்னைக்கு இருந்தாருன்னா கோடி போடுவாங்க. இப்ப ஸ்டாலின் ஆட்சியில கோடி கோடியா கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு அமுலாக்கத்துறை சொன்னது நாம சொல்லல, அமுலாக்கத்துறை கண்டுபிடித்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஒரு சுமார் ஆயிரம் கோடி இன்னைக்கு ஊழல் நடைபெற்றதற்காக, முறைகேடு நடைபெற்றதற்காக பத்திரிகையிலையும் ஊடகத்திலும் செய்தி வந்திருக்குது. இன்னைக்கு உயர் நீதிமன்றத்தில் அதை விசாரிக்கலாம். நாங்க இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு தடையான பெற்றிருக்கிறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த தடையாணை நீக்கப்பட்டு விட்டால் பல பேர் எங்க இருக்கணுமோ அங்க இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வருவாங்களா வரமாட்டாங்களா தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாதுகாப்பா இருப்பாங்க. இன்னொன்னு பேசுறாரு, அண்ணா திமுக எப்படி பாரதிய ஜனதா கூட்டணியோட இருக்கலாம், எப்படி போய் சேரலாம்? யாரு முதலமைச்சர் கேட்கிறார் சட்டமன்றத்தில். இந்த எம்எல்ஏ எங்கேதான் இருந்தார், அமர்ந்திருந்தார். திடீர்னு எந்திரிச்சார். நான் எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கிறேன், முன் வரிசையில் அமர்ந்திருக்கிறேன், அவர் எனக்கு எதிர்த்து மாதிரி அமர்ந்திருக்காரு. உடனே என்னை கேட்கிறார், எப்படிங்க பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கலாம், நீ ரெண்டாயிரத்தி முப்பத்தி வரைக்கும் கூட்டணி வைக்க மாட்டேன்றீங்களா, எப்படி போய் வைக்கிறீங்கன்னு கேட்கிறேன். நான் சொன்னேன், இது எங்க கட்சிங்க ஐயா, நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம். உனக்கே எரிச்சல் வருது, உனக்கே கோபம் வருது, ஏன் உனக்கு பயம் வருது? நம்ம கட்சிங்க அப்படி பதட்டப்படுற. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சு விட்டால் கடந்த நாலு ஆண்டு காலத்திலே இவர் செய்த ஊழல்கள் அம்பலப்படுத்திவிடும் பயம். அதனாலதானே நீங்க சட்டமன்றத்தில் கேட்கறீங்க. இன்னொன்னு சொல்றாரு, திமுக கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியா, பலம் வாய்ந்த கூட்டணி திமுக கூட்டணியா? திரு ஸ்டாலின் அவர்களே பொறுத்து பாருங்கள், அண்ணா திமுக தான் பலம் வாய்ந்த கூட்டணியாக அமையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில்.
ஒரு கூட்டணி அமைச்சதுக்கே உன்னால பொறுக்க முடியல. இன்னும் பல கட்சிகள் எங்களோடு வந்து இணைகின்ற பொழுது ஸ்டாலின் அவர்களே நடுநடுங்கி போயிருவீங்க. ஏன்னா நாலாண்டு காலத்துல எதுவுமே செய்யலையே. செஞ்சாதான் போய் மக்களை பார்க்க முடியும். அண்ணா திமுக அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் சரி, நிறைய திட்டங்களை செயல்படுத்திய காரணத்தாலே துணிச்சலோடு நெஞ்ச நிமிர்ந்து எங்களுடைய நிர்வாகிகள் மக்களை சந்திப்பார்கள். சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் அண்மையில டெல்லி போனார். டெல்லி போனார். திரு மோடி அவர்கள் நம்ம அண்ணா திமுக ஆட்சி இருந்தது. அப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்தாரு ஸ்டாலின். அப்ப மோடி எதிர்த்து, திரு மோடி அவர்களை எதிர்த்து கருப்பு பலூன் விட்டார். என்ன பலூனு? கருப்பு கொடி கட்டினார். யாருக்கு? பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாட்டுக்கு வந்த பொழுது கருப்பு பலூன் விட்ட தலைவர் தான் திமுக தலைவர் ஸ்டாலின். கருப்பு கொடி காட்டியவர் தான் திரு ஸ்டாலின் அவர். எப்போ திமுக ஆட்சிக்கு வந்தது, பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தார். அப்பொழுது வெள்ளை குடை பிடித்தார். பிரதமருக்கு வெள்ளை குடை பிடித்தார். திரு ஸ்டாலின் அவர்களே, ஆட்சியில் இருக்கும் போது ஒரு நிலை, ஆட்சியில் இல்லாத போது ஒரு நிலை, ரெட்டை வேடம் போடுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி, திமுக தலைவர். அண்மையில நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் திரு ஸ்டாலின் கலந்து கொண்டார். இதற்கு முன்பு மூன்று ஆண்டுகள் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிச்சார். அதுக்கு என்ன காரணம்னு கேட்கின்ற பொழுது, மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய நிதியை முழுமையாக வழங்கவில்லை, தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய திட்டங்கள் முழுமையாக கிடைக்கவில்லை, அதனால் பாரத பிரதமர் அவர்கள் கூட்டிய நிதி ஆயோக் கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று மூன்றாண்டு காலம் கூட்டத்தை புறக்கணித்த இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது ஓடோடி போய் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் கூட்டிய நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதனுடைய காரணம் என்ன? இப்பொழுது பேட்டி கொடுக்கின்றார். தமிழ்நாட்டு மீது அக்கறை கொண்டு, தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை கொண்டு, தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதிகள் பெறுவதற்கும் திட்டங்களை பெறுவதற்கும் மக்களுடைய பிரச்சனைகளும் எடுத்துரைப்பதற்காக நிதி ஆயோக் கூட்டத்திலே கலந்து கொள்ள என்று இப்பொழுது தெரிவிக்கின்றார். அதைத்தான் மக்கள் கேட்கின்றார்கள். நாங்களும் எதிர்க்கட்சி என்ற முறையிலே கேட்கின்றோம். கடந்த மூன்றாண்டு காலமாக ஏன் நிதி ஆயோக் கூட்டத்திலே போய் கலந்து கொள்ளவில்லை? நீங்கள் மூன்றாண்டு காலம் நிதி ஆயோக் கூட்டத்திலே புறக்கணித்த காரணத்தினாலே தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்கல, தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய திட்டங்கள் முழுமையாக கிடைக்கல.
இதையெல்லாம் இழந்துவிட்ட காரணம் இந்த பொம்மை முதலமைச்சர் முதலமைச்சர் தான், திறமையற்ற முதலமைச்சரா. சிந்திச்சு பாருங்க. மூணு வருஷமா தொடர்ந்து போய் நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் கலந்து கொண்டு இன்றைய சொன்ன கருத்தை அன்றைக்கு அந்த கூட்டத்திலே தெரிவிக்கப்பட்டிருந்தால் நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்கள் வந்திருக்கும், நமக்கு தேவையான நிதிகள் முழுமையாக பெற்றிருக்கும், தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருக்கும். அதையெல்லாம் கவலைப்படல, நாட்டு மக்களை பற்றி கவலைப்படல. இன்றைக்கு வீட்டு மக்களுக்கு பிரச்சனை வந்துட்டது. டாஸ்மாக் ஊழல் விசாரணை மேற்கொண்டு விட்டார்கள். குடும்ப உறுப்பினருக்கு பாதிப்பு வந்து விடுமோ என்று கருதி ஓடோடி போய் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டீர்கள். நிதியை பெறுவதற்காக அல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவை நிதியை பெறுவதற்காக, தன்னுடைய குடும்ப உறுப்பினர் நிதியை காப்பாற்றுவதற்காக திரு ஸ்டாலின் போயிருக்கிறார். ஏன் இப்ப போய் பாரத பிரதமரை தனியா சந்திச்சு பேசுறீங்களா? கடந்த மூன்றாண்டு காலமாக ஏன் மக்களுடைய பிரச்சனையை போய் பாரத பிரதமரை நேரடியாக சந்தித்து பேசி தெரிவிக்கப்பட்டிருந்தால் பிரச்சனை தீர்த்துக்கலாமல்ல?